Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்காங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணா வந்து அதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்குமே ஏதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு மோட்டிவேஷனலா ஏதாவது சில விஷயங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலா இந்த வீடியோ. ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை வந்து நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னா வந்து உங்களுக்குமே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கண்டினியூஸா பூஜை பண்றதுக்கு உங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, அக்கா காலையில எந்திரிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு டூ டேஸ் எந்திரிக்கிறேன், அதுக்கப்புறம் என்னால் எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம லைஃப் மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணா மாறும் அப்படின்னு உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா உங்களால சீக்கிரமா எந்திரிக்க முடியும். ஆஹ் இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, லதா குமரவேல் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்து சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், நான் உங்க வீடியோஸ் பார்த்து தான் லாஸ்ட் ஃப்ரைடே பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் ஃப்ரைடேக்குள்ள எங்கள் லைஃப்ல நாங்கள் வெயிட் பண்ண குட் நியூஸ் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you so much for your guidance, seriously it's miracle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. கண்டிப்பாக நீங்கள் இந்த கமெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஆக்சுவலாக இவங்க மென்ஷன் பண்ண சொல்லி தான் வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறாங்க. இது நிறைய பேருக்கு பூஜை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் க கடவுள்கிட்ட வந்து உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் sister. Thank you so much. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ்குமார் அப்படின்ற ஐடியிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், டுடே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சிஸ்டர். ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டப்பட்டு மனசுடைஞ்சு இருந்தேன். உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு ஒரு த்ரீ டேஸாக பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டேன். டுடே தேர்ட் டே. ஒரு வாட்டி கடன் வட்டி கட்ட முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணேன். லாஸ்ட் டைம் வட்டி கொடுக்குறப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்காக வேண்டிதான் விளக்கு போட்டேன். But what a miracle, third டேவே அந்த கடவுள் அருள் கிடைச்சிருச்சு. கிடைக்காதுன்னு நினச்ச லோன் வந்து கிடைச்சிருச்சு. Because already இஎம்ஐயில் வந்து இஎம்ஐயில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் now வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹாப்பி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. நீங்கள் கமெண்ட் பண்ணதில் நிஜமாவே எனக்குமே ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எப்பவும் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு நீங்கள் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருப்பீங்க, கவலைப்படாமல் இருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோவை சாய் சரிதா அப்படின்ற ஐடியில இருந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா பிரம்ம முகூர்த்த விளக்கேத்தி மனசார வேண்டிக்கிட்டா நினைச்சது நடக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கும் நான் நினச்சது நன்றாக நடந்திருக்கு, பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி, ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர், நீங்கள் கமெண்ட் பண்ணதுல நிஜமாவே எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் இதை ஷேர் பண்ணதுலையும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு உங்களுக்காகவும் கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you. பார்த்தீங்கன்னா மோகனா சனா அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. டுடே நான் ஃபிஃப்த் டே பூஜை நல்லபடியாக பண்ணிட்டேன் சிஸ்டர். டுடே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். உங்களை பார்த்து தான் எனக்கு பூஜை பண்ணணும்னு தோணுச்சு. ஆறரை வருஷமாக வந்து வெயிட் பண்ண ஒரு ஹாப்பினஸ் வந்து டுடே எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப thank you sister, love you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, love you so much. நீங்கள் எப்போவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். இது வந்து ஆக்சுவலாக முன்னாடி நாள் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அது என்ன குட் நியூஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு திரும்பவும் வந்து அந்த அதே சிஸ்டர் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுடே நானும் பூஜை பண்ணிட்டு இருந்தேன், அதே சிஸ்டர் தான். எஸ்டர்டே தான் வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து பண்ணேன். ஆஃப்டர் சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறமா, சிக்ஸ் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறமா பாசிட்டிவ் வந்திருக்கு சிஸ்டர். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். நாளைக்கு ஸ்கேன் பண்ண போகிறோம், எனக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. பாப்பாவுக்கு ஹார்ட் பீட்லாம் வந்திருக்கணும், நல்லா இருக்கணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே எனக்கு இந்த கமெண்ட்ஸை பார்த்த உடனே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு குழந்தை இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அக்கா நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொன்னதில் இவங்க நாலாவது பேருன்னு நான் வந்து நினைக்கிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா நான் வந்து பண்ணலாமா, பண்ணால் கண்டிப்பாக வந்து எனக்கு குழந்தை வந்து கிடைக்குமா, நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும், நம்பிக்கையோட வந்து பண்ணுங்க. இந்த சிஸ்டர் வந்து ஆக்சுவலாக அடுத்த நாள் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு வந்து போயிருந்தாங்க போல இருக்கு. அப்போ பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்து இன்னும் தெரியல, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு வீக் சொல்லியிருந்தாங்க, முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க கமெண்ட்ல வந்து தான். சிஸ்டர் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, ஆறரை வருஷம் கழிச்சு உங்களுக்கு பாப்பா வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அது உங்களுக்காக ஒரு வந்திருக்க பாப்பா, அதனால கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து உங்களுக்கு அந்த பாப்பா வந்து கிடைக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் என்ன கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்தையும் போக்குறதுக்காக தான் இந்த பாப்பா வந்திருக்கு. அதனால நீங்கள் எப்போவுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்துருங்க. இனிமேல் உங்களோட கஷ்டம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைங்க. இந்த கமெண்ட்ஸ் பண்ணவங்க யாராவது வந்து நம்மளோட வீடியோஸ் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து மறக்காம ஹாய் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் வந்து அக்கா நான் கன்சீவ் ஆகணும், ஆனால் வந்து எனக்கு காலையில எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற கஷ்டத்தை கஷ்டத்தை விட நீங்கள் காலையில எந்திரிக்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயமானு எனக்கு வந்து தெரியல. உங்கள் வீட்டுக்கு ஒரு அழகான ஒரு பாப்பா வரப்போகுது, நம்ம லைஃபே வந்து மாறப்போகுது, நம்ம லைஃப் இருக்கிறத விட இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தூக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பெருசாக தெரியவே தெரியாது. ஏன்னா ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட அப்படி கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லை, ஆனால் காலைல என்னால் எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு குழந்தை முக்கியமாக தூக்கம் முக்கியமாக முடிவு பண்ணீங்க அப்படின்னா வந்து இப்போ நமக்கு வந்து இது பண்ணால் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன்.
அதனால அந்த மாதிரி யோசிக்காம காலைல எந்திரிக்கிற தூக்கம் தானே, நம்ம முதல்ல எந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பண்ணி பாருங்க. இல்ல என்னால ரொம்பவே முடியல அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்துல வெள்ளி செவ்வாய் ரெண்டு கிழ ரெண்டு நாள்லயாவது வந்து காலைல பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நீங்க மனசார உட்கார்ந்து விளக்கேத்தி வந்து வேண்டிக்கோங்க. இன்னும் சில பேர் வந்து சொல்றீங்க, அக்கா மார்கழி மாசமா இருக்கு, எங்களால வந்து குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, வெறும் முகம் கை கால் மட்டும் கழுவிட்டு நீங்க வெறும் விளக்கு மட்டும் ஏத்தி வச்சு மனசார வேண்டிக்கோங்க. தினமுமே வந்து அதை பண்ணுங்க. அதே மாதிரி நான் வந்து விளக்கேத்தி முடிச்சுட்டு போய் உடனே தூங்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. ரொம்பவே உங்களுக்கு வந்து முடியல, என்னால உட்காரவே முடியாது, எனக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படின்றவங்க வந்து வேற ஆப்ஷனே வந்து கிடையாது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து போய் தூங்கலாம். ஆனா வந்து ஓகே எனக்கு தூக்கம் வருது அதனால நான் போய் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு நீங்க உட்கார்ந்து உங்களோட பிரேயர்ஸை திரும்ப திரும்ப கடவுள்கிட்ட கேட்டுட்டே இருங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேக்குறீங்க, அக்கா நான் வந்து ஆஃபீஸ் போறேன், அதனால காலையில எந்திரிக்கிறேன், எந்திரிச்சிட்டு பூஜைலாம் முடிச்சுட்டு ஒரு ஆறு மணிக்கு மேல கொஞ்ச நேரம் படுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நான் ஆஃபீஸ்ல போனா தூக்கம் வருது அப்படின்னு கேக்குறீங்க. வேற ஆப்ஷனே இல்லை உங்களுக்கு, ஆஃபீஸ் போனா கஷ்டமா இருக்கு அப்படின்னும் போது நீங்க விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சும்மா ஒரு ரிலாக்ஸா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போய் வேணா கொஞ்ச நேரம் வந்து தூங்குங்க. ஏன்னா வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து சொல்றேன். ஏன்னா உங்களோட உடம்பையும் பார்த்துக்கோங்க, நீங்க ஆஃபீஸ் வேலையும் பார்க்கணும், வீட்லயும் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால நீங்க நம்பிக்கையோட எந்த விஷயம் பண்ணாலும் அது வந்து கண்டிப்பா நடக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஜேபிஎஸ் ஃபேமிலி அப்படின்ற ஐடியில இருந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப thanks sister, என்னோட ஹஸ்பண்ட் நியூ ஜாப் கிடைச்சா அதுக்காக தான் வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்து சொல்லுங்க, அவங்க அவங்களும் வந்து எனக்காக வந்து ப்ரேயர் பண்ண சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அதை நான் அவங்களுக்காக தான் வந்து நான் இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்றேன். கண்டிப்பா அவங்களுக்கும் வந்து அவங்களோட ப்ரேயர்ஸ் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஆஹ் இன்னும் சில சிஸ்டர்ஸ் வந்து கேக்குறீங்க, நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடிக்க போறேன், இப்போ வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து பண்ண போறேன் அப்படின்னா, அக்கா நான் வந்து டுவெண்ட்டி டேஸ் வந்து பண்ணிட்டேன், ஆனா வந்து எனக்கு இன்னுமே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஒரு விஷயத்த ஃபுல்லா வந்து பண்ணி முடிங்க, முடிச்சதுக்கு அப்புறமா வெயிட் பண்ணுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். நீங்க எதுவும் கெட்ட விஷயமா எதுவும் வேண்டாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லதே நினைங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணாலும் அதுக்காக நம்ம கொஞ்ச நாளாவது வந்து வெயிட் பண்ணணும். பண்ணிட்டே இருக்கும்போதே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க, இந்த மாதிரி அக்கா நான் பண்ணிட்டு இருக்கேன் ஆனா எனக்கு வந்து எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து நம்பிக்கையோட வந்து இருங்க. கண்டிப்பாவே அந்த விஷயம் வந்து நடக்கும். இப்போ இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணவங்க எல்லாமே பாருங்க, மூணு நாள் பண்ணேன் எனக்கு வந்து நடந்துருச்சு, நான் வந்து ஃபைவ் டேஸ் தான் பண்ணேன் எனக்கு வந்து நடந்துருச்சு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இது எல்லாமே நிஜமாவே மிராக்கிள் அப்படின்னா நான் வந்து சொல்லுவேன். நீங்க வந்து ஒரு காசு செலவு பண்ணியோ இல்லைன்னா வந்து வெளியில போயோ ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணியோ ஒரு விஷயம் நீங்க பண்ண போறது கிடையாது. காலையில எந்திரிச்சு விளக்கேத்தி வச்சு உங்களோட கஷ்டத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னும் போது நீங்க அதை ட்ரை பண்றதுல எதுவும் இல்லை அப்படிதான் வந்து நான் சொல்லுவேன். எனக்கு என்னோட பர்சனல் லைஃப்ல நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட லைஃப் நிஜமாவே கீழே இருந்து ரொம்பவே மேலே போயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லுவேன். நான் வந்து நீங்களும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்க வீட் எல்லாருமே நான் எப்படி ஹாப்பியா இருக்கணும் அதே மாதிரி எல்லாருமே வந்து ஹாப்பியா இருக்கணும். எல்லார் வீட்லயும் நிறைய கஷ்டம் இருக்கு, யாருமே கஷ்டம் இல்லாம ஹாப்பியா இருக்கணும். எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை உங்ககிட்ட இவ்வளோ தூரம் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்குமே இத்தனை பேர் வந்து எனக்கு இந்த பெனிஃபிட்ஸ்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்பவே வந்து சந்தோஷம். இதே மாதிரி நிறைய பேர் அக்கா எனக்கு இது நடந்துருச்சு அப்படின்னு நீங்க நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. இதை வீடியோவா போடும்போது நிறைய பேருக்கு இது ஒரு மோட்டிவேஷனலாக கண்டிப்பா இருக்கும். அடுத்தது நம்ம பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தோணும். நம்மள மாதிரி அவங்களும் வந்து ஹாப்பியா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க. நல்லதே நினைங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.